தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களில் வெயில் சுட்டெரித்த நிலையில் ஒரு சில ஊர்களில் பலத்த காற்றுடன் கோடை மழை கொட்டியது. ஈரோடு மாவட்டம் தாளவாடி மலைப்பகுதியில் கடந்த சில நாட்களாக கடும் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் மாலையில் பலத்த காற்றுடன் ஆலங்கட்டி மழை கொட்டியது. தாளவாடி அடுத்த தலமலை, கோடிபுரம், திகனாரை, பனக்கள்ளி, கரளவாடி, சூசைபுரம், கெட்டவாடி சுற்றுவட்டார கிராமங்களில் 20 நிமிடங்கள் பலத்த மழை பெய்தது. சூறைக்காற்றுடன் கொட்டிய மழையால் சூசைபுரம் கிராமத்தில் அறுவடைக்கு தயாராக இருந்த சுமார் 20,000 வாழை மரங்கள் முறிந்து விழுந்து சேதமடைந்தது. இதனால் விவசாயிகள் கவலையில் ஆழ்ந்துள்ளனர்.
ಏನಾಗಲ್ಲ.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் சுற்று வட்டாரத்தில் இரண்டாவது நாளாக பலத்த காற்றுடன் கனமழை பெய்தது. சூளகிரி அடுத்துள்ள உஸ்தனப்பள்ளி கிராமத்தில் சூறை காற்றுடன் பெய்த மழையால் 4 மாட்டுக் கொட்டகைகள் மற்றும் 2 வீடுகளின் மேற்கூரைகள் காற்றில் பறந்து சேதமடைந்தன. இதனிடையே இரண்டாவது நாளாக பெய்த மழையால் மகிழ்ச்சியடைந்துள்ள சூளகிரி பகுதி விவசாயிகள் விளைநிலத்தில் முதல் ஏர் உழுது முனியப்பனுக்கு கிடாவெட்டி வழிபாடு நடத்தினர். நீலகிரி மாவட்டம் கூடலூர் மற்றும் அதன் சுற்று வட்டாரத்தில் கடந்த சில நாட்களாக வெயில் வாட்டி வந்த நிலையில் பந்தலூர், தொரப்பள்ளி, முதுமலை, மசனகுடி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டியது. இதனால் வெப்பம் தணிந்து குளிர்ச்சி நிலவியதால் விவசாயிகள் மற்றும் பொதுமக்கள் மகிழ்ச்சியடைந்தனர். இதேபோல் உதகை மற்றும் அதன் புறநகர் பகுதிகளான ஹெல்ஹில், மஞ்சனக்கொரை உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் அரை மணி நேரம் இடியுடன் கூடிய மழை பெய்தது. கோடை மழையால் குளு குளு சூழல் நிலவுவதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். ஆந்திராவில் கடந்த சில வாரங்களாகவே 110 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தாண்டி வெயில் கொளுத்திய நிலையில் தூர்பதி மாவட்டத்தில் பிற்பகலில் கனமழை பெய்தது. திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோயிலில் பெய்த மழையால் மாட வீதிகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. கனமழை பெய்து குளிர்ந்த காற்று வீசியதால் பக்தர்கள் நிம்மதியடைந்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.